அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் கண்ணாடி குட்டியில் நடக்கிற ஒளிமுறிவை பார்க்க போகிறோம். ஒரு வெள்ளத்தாளுக்கு மேலே கண்ணாடி குட்டியை வை வைக்க வேணும். அதுக்கு பிறகு அந்த கண்ணாடி குட்டியின் புற உருவை அந்த வெள்ளத்தாளின் மீது வரைந்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த கண்ணாடி குட்டியில் நான் படுகதிரை உருவாக்கணும். அதற்காக ரெண்டு குண்டூசிகளை பயன்படுத்துகிறேன். முதலாவது குண்டூசியை கண்ணாடி குட்டியின் ஒரு விளிம்போட குத்துறேன் நிலைக்குத்தாக. அடுத்த குண்டூசியை நான் எங்கேயும் குத்தலாம், ஏனெண்டா ஒரு படுகதிரைத்தான் உருவாக்க போகிறேன். அங்கால் சைடில் ஒரு சைட்டுக்கு குத்துறேன். குத்தி படுகதிரை உருவாக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணாடி குட்டியின் அடுத்த சைடில் நான் நின்று பார்க்க முதல் குத்தின ரெண்டு க குண்டூசிகளும் எனக்கு தெரியுது. நான் இப்போ மூன்றாவது குண்டூசியை அந்த ரெண்டு குண்டூசியின் நீர்கோட்டில் அந்த குண்டூசிகளை மறைக்கிற மாதிரி குத்துறேன். குத்தி அடுத்த குண்டூசியையும் அதே அந்த மூன்று குண்டூசிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக மறைகிற மாதிரி குத்தினாத்தான் நான் வெளிப்படுகதிரை இங்கே உருவாக்கி கொள்ள இயலும். ரைட். இப்போ பாருங்கோ, கண்ணாடி குட்டியின் அங்கால படுகதிரும் வெளிப்படுகதிரும் உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் கண்ணாடி குட்டியை அக அகற்றிட்டு அந்த குண்டூசிகள் குத்தப்பட்ட இடத்துல இருக்கிற கு பாயிண்ட்டுகளை ஞாபகம் வச்சுருக்கணும். குண்டூசிகள் நாளையும் நான் வெளியில் அகற்றிட்டு அந்த குண்டூசிகள்கிட்ட புள்ளி வழியே நான் இப்போ கோடு வரைய வேணும். பாருங்கோ, படுகதிர் வரைகிறேன். அடுத்ததாக வெளிப்படுகதிர், அந்த ரெண்டு குண்டூசி இடந்த இடத்தையும் நீட்டுவதன் மூலமாக வெளிப்படுகதிரையும் உருவாக்கிட்டேன். இப்போ அந்த ரெண்டு புள்ளிகளை கண்ணாடி குட்டிக்கு உள்ளே இருக்கிற அந்த வெளியில் ரெண்டு இருந்த ரெண்டு புள்ளிகளையும் இணைக்கிறதன் மூலமாக கண்ணாடி குட்டிக்கு உள்ளே இருந்த உள்ளே நடந்த அந்த முறிவு கீறக்கூடியதாக இருக்கும். இப்போ பாருங்கோ, அந்த வெளிப்படுகதிரை படுகதிரை ஏபி என்றும் வெளிப்படுகதிரை சிடி என்றும் நோட் பண்ணிட்டேன். இப்போ இது படுகோணம் ஐயாகவும் முறிகோணம் ஆறாகவும் வெளிப்படுகோணம் ஈயாகவும் இருக்கு. ரைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்களை காட்ட போகிறேன். பாருங்க, இது படுகதிர் ஏபி, முறிகதிர் கண்ணாடி குட்டியில் நடந்த முறிகதிர் பிசி, வெளிப்படுகதிர் சிடி. கண்ணாடி குட்டியில் நடந்த ஒளிமுறிவு உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கோ, படுகோணம், முறிகோணம், வெளிப்படுகோணம். ரைட். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.